இதில் வந்து ஒரு நாளைக்கு வந்து 100 லிட்டர் ஆயில் அரைக்கலாங்க. கலப்பட எண்ணெய்கள் நிறையா வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது மக்களுக்கு. ஒரு ஆரோக்கியமான உணவு வேணும்னா அதில் வந்து நல்ல எண்ணெய் வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன கிடைக்க மாட்டேங்குது.
ஆனால் எங்கேயும் போய் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டம். ஸோ அந்த ஆரோக்கியமான ஒரு சுத்தமான எண்ணெய் எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து செக்கு மிஷின், சின்ன செக்கு மிஷின் இது நம்ம வீட்லேயே வச்சு எண்ணெய் தயாரிக்கிற சின்ன செக்கு மிஷின் நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம்.
நம்மளே தயாரிக்கலாம்.
இன்னைக்கு வீதி வீதிக்கு எங்கே பார்த்தாலும் சுகர் அதுக்குன்னே தனியாக ஒரு கிளினிக் வந்துருச்சு.
கண்டிப்பாக.
என்னடா அது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு என்னென்னு பார்த்தா வந்து உணவு வந்து சரியான உணவு இல்லை, ஆரோக்கியமான உணவுகள் நம்ம சாப்பிட்றதில்ல.
இல்லை அப்படி.
அதுக்கு அந்த உணவுக்கு மெயினான ஒரு காரணம் வந்து இந்த எண்ணெய்.
எண்ணெய்
பரபரப்பான உலகத்தில் வந்து யாருமே நல்ல எண்ணெய்கள் வாங்கி நம்ம சாப்பிட்றதில்ல. எல்லாமே பாக்கெட்டட் அந்த ரீஃபைண்ட் ஆயில் நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தோம்.
பேக்கெட் ரீஃபண்ட் ஆயில். ஆமாம், கண்டிப்பாக.
அதனால வந்து அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, நிறையா கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம். வந்து இது வந்து ஒரு வியாபார நோக்கு இல்லாமல் இது ஒரு சமுதாய பணிங்கிற மாதிரியே நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து அழகா பன்னீர் மாதிரி கொடு. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டாக நல்லா இதாக இருக்கும். அப்போ நம்ம ஏன் வீட்லேயே ஒரு சின்ன இதுக்கான ஒரு இயந்திரத்தை வச்சு இதில் நம்ம வந்து எண்ணெய் தயாரிக்கலாமா, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம்.
விஷயம் என்ன ம்
ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு நோக்கும் போது இந்த ஒரு சின்ன மிஷின் கான்செப்ட் எங்களுக்கு கிடச்சிது.
ஓகே சார்.
அதை நாங்கள் லான்ச் பண்ணோன்னே ஒரு பெரிய வரவேற்பு மக்கள்கிட்ட கிடச்சிது. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்லேயே வந்து சுத்தமான கலப்படமற்ற எண்ணெய்கள். பெரிய மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10-50 கிலோ அந்த மாதிரியெல்லாம் தேவைப்படுது.
ஆமாம், 50 கிலோ கண்டிப்பாக.
இது வெறும் ஒரு 10 கிராம் 20 கிராம்னு கூட ஆட்டலாம். 1 இயர் இந்த மிஷினுக்கு நாங்கள் வந்து வாரண்டி தரோம்.
வாரண்டி. ஓகே சார்.
இது வரைக்கும் இந்த 5 வருடத்தில் வந்து எங்கள் மிஷினில் வந்து எல்லாருமே வாங்கின அனைத்து கஸ்டமர்களும் நல்ல ஒரு ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இந்த எண்ணெய்கள்லேயே எங்களுக்கு கிடச்சிருது.
கிடைக்குது.
அதனால் நாங்கள் உங்கள் மிஷின் வாங்கினதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்னு நிறைய பேர் எங்களுக்கு அந்த சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப அது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க.
400 வாட்ஸ் வந்து 12 கிலோ, 600 வாட்ஸ் வந்து 14 கிலோ வெயிட் தான் இருக்குது.
Okay sir.
So நம்ம வந்து ஈஸியாக இதை வந்து நம்ம வந்து தூக்கிக்கலாம்.